நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வெளிநாடுகளுக்கு வந்து நம்ம ஈஸியாக வேலைக்கு வந்துடலாம், போயிட்டு ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல கனவுகளோடு இருக்கிற இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன். வெளிநாட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் வந்துட்டு நான் வெளிநாடு போக போகிறேன், நான் வெளிநாடு போக போகிறேன்னு சொல்லிட்டு வேலை தேடுறேன்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து முக்கியமாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, படிச்சுட்டு படிப்பு சம்மந்தமாக ஒரு கம்பெனியில் அங்கே ஒர்க் பண்ணிவிட்டு அந்த கம்பெனி சார்பாக இங்கே வந்தாங்க வந்து போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பர்ஃபெக்ட் டைமு, எட்டு ஹவர்னால் எட்டு ஹவர், இவ்வளோ சம்பளம் இவ்வளோ சம்பளம் அப்படின்னு இருக்கும். அதே வந்து நம்ம எப்படியோ போய் நம்ம குடும்பம் கஷ்டமாக இருக்குது, போய் க நம்ம வந்து அங்கே போய் எந்த வேலைக்கே போய்ட்டு நம்ம சம்பாரித்து குடும்பத்தை முன்னேற்றிடலாம் அப்படின்னு நினச்சி வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை ரொம்ப படு கஷ்டமாக இருக்கும். அப்படி படு கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் கட்டி வர காசு வந்து ரொம்ப அதிகம். அப்படி ரொம்ப அதிகங்கும்போது அந்த காசை கட்டி முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து வாழ்க்கையே உங்களுக்கு வீணாயிரும். ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் ஆமாங்க இதுமாதிரி நடந்தது போனது வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி படிக்கிற வயசில் வந்து பார்த்தோன்னா புக்கு மூட்டை தூக்குறது வந்து ரொம்ப கஷ்டம். காலையில் போய் எட்டு மணிக்கு போண்டா, சாயந்தரம் போண்டா, ஐயோ அங்கே போனால் தமிழ் டீச்சர் அடிப்பாங்கடா, இங்கிலீஷ் டீச்சர் அடிப்பாங்க, கணக்கு டீச்சர் அடிப்பாங்க, ஐயோ ஒரு ஒரு பீடும் ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, ஏன்டா பள்ளிக்கூடம் போகணும் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடம் போகாதவங்க வந்து தான் பார்த்தீங்கன்னா இங்கே வெளிநாடுகள் வந்துட்டு ஐயோ ஐயோ கம்பெனி முதலாளி திட்டுவான்டா, ஐயோ ஒரு மணி நிமிஷம் லேட்டானா மூணு மணி நேரம் சைன் கட் பண்ணிடுவான்டா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி எட்டு மணி வேலைக்கு அஞ்சு மணிக்கு ஏஞ்சி கிளம்பி ஓடிட்டுருக்காங்க. ஸோ அதனால் வந்து படிக்கும்போது படிக்கிற வயசில் கரெக்டாக படிச்சிருங்க. படிச்சுட்டு இல்லை படித்தவங்க எல்லாம் வேலையெல்லாம் சுற்றிட்டு வச்சுட்டாங்க. படித்தவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கலாம், அவங்க புத்தி வந்து பயங்கரமாக செயல்படும். ஒன்று இல்லைன்னா ஒன்று பண்ணலாம், ஒன்று இல்லைன்னா ஒன்று பண்ணலாம். அவங்க படிப்பு ஏதோ ஒரு இடத்த வந்து அவங்க கை கொடுத்து தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து முன்னேறவங்களை வந்து முழு முழுசாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்த வந்து அந்த படிப்பு கை கொடுத்து அவங்கள தூக்கிறோம். இப்போ இந்த போரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த வில்லு, அந்த காலத்தில் அந்த மன்னர், அந்த சமூக அறிவியலில் படிச்சிருப்பீங்க. அந்த மன்னர்கள் வந்துட்டு இந்த இதால் வில்லம்பு தொடுத்தாங்க, தீ பந்தம் எரிஞ்சாங்க, பாறைகளை உருட்டினாங்க அப்படின்னு. ஆனால் கடைசியில் வந்து ஒரு வில்லு ஏதோ ஒரு வித்தையை வந்து மறைச்சி வச்சுருப்பாங்க. அதை ஃபைனலாக வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க. அதுமாரி வந்து அந்த ஃபைனலாக யூஸ் பண்ண ப பண்ணும்போது முதல்ல எடுத்துமே அந்த வித்தையை காட்டி விட்டானா கடைசியில் அவன் போரில் தோற்றுருவான். அதேமாரி அந்த ஃபைனலாக அந்த வித்தையை காட்டுறவன் வந்து போரில் வின் பண்ணிடுவான். ஸோ அதுமாரி வந்துட்டு இந்த படிப்புங்கிறது வந்து ஃபஸ்ட்டு டைமும் நம்ம கை கொடுக்கலாம், இல்லை ஃபைனல் டைமும் கை கொடுக்கலாம். ஆனால் படிப்பு சம்மந்தமாக வேலைக்கு வரும்போது ச ஃபார் எக்ஸாம்பிள் நீ வந்து ச ஒரு க கஷ்டப்படுற கம்பெனிக்கு வேலை வேலைக்கு வந்துட்டு அப்படின்னா இங்கே வந்து வெளிநாடுகளில் வந்து எதை வந்து அந்த வேலைக்கு சம்மந்தமான ஒரு படிப்பையோ இல்லை அதை பற்றி தெரிஞ்சுக்கிற டிராயிங் எல்லாம் பார்க்க தெரிஞ்சிட்டுனா நீ கண்டிப்பாக அந்த இடத்த முன்னேறிடுவ. ஸோ அதை விட்டுட்டு படிக்காமல் வந்துட்டு நம்ம முன்னேறலாம் வச்சிடலாம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கட்டின காசும் வேஸ்ட்டு, அந்த கடன் அடைக்கிறது உங்கள் இயரும் வேஸ்ட்டு, உங்கள் ஹெல்த்தில் இருக்கிற சத்தும் போயிடும். இந்த வந்து விநாயகர் வந்து சனீஸ்வரனை பார்த்து, சனீஸ்வர பகவானை பார்த்து இன்று போய் நாளை வா அப்படின்னு சொன்னிச்சான். அப்போ வந்துட்டு எல்லாமே எல்லா கடவுளையும் வந்து சனீஸ்வரன் ஈஸியாக பிடிச்சிருச்சு, அந்த விநாயகரை மட்டும் பிடிக்க முடியல. அவர் அந்த புத்தி யூஸ் பண்ணதால் இன்று போய் நாளை வா அப்படின்னு. அதேமாரி வந்துட்டு நம்ம படிக்காமல் வெளிநாட்டுக்கு வந்தால் இந்த இந்த ரெண்டு வருஷம் போனால் நம்ம லைஃப் செட்டில் ஆயிரும், இல்லை இந்த கம்பெனிலேருந்து அடுத்த கம்பெனிக்கு போனால் நம்ம லைஃப் செட்டில் ஆயிரும் அப்படின்னு. நீ கூட்டி இந்த ஒரு கம்பெனிலேருந்து அடுத்த கம்பெனிக்கு போகிற அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மார்ஜின் சம்பளம் தான் ஏறும்.
இப்போ ஒரு கம்பெனியில் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் வாங்குறேன்னா அடுத்த கம்பெனிக்கு போனால் ஒரு இருபதாயிரம் இருக்கும். ஆனால் அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே இங்கே பொருளாதாரம் ஊரில் வந்து பொருளாதாரம் வந்து பெருசாக இருக்கும். அப்போ ஏஜென்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் கேட்குறான், நாலு லட்சம் கேட்குறான், அஞ்சு லட்சம் கேட்குறான். நான் என்ன சொல்கிறேன், வெளிநாட்டு வேலைக்குங்கிறது முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஃப்ரீயாங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் தான் இன்னைய சுச்சுவேஷனில். ஏன்னா இது ஒரு பிஸ்னஸாக மாறிடுச்சு. அப்படிங்கும்போது ஒரு லட்சம் இல்லை ஒன்றரை லட்சம் அப்படி கட்டி வந்தீங்க அப்படின்னா, அதிகபட்சம் ஒரு ரெண்டு லட்சம் கட்டி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் இதாகும். லைஃப் என்னன்னா உங்களுக்கு செட்டில் ஆகும்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு கடன் அடைக்கிறது ஈஸியாக இருக்கும். ஒரு மலையில் வந்துட்டு உச்சியில் வந்துட்டு ஒரு பொருள் இருக்குது, நீ எடுக்க போகணும் அப்படின்னா உனக்கு ஸ்டெமினா இருந்தால் மட்டும்தான் எடுக்க போக முடியும். நீ நடந்து போயிட்டுருக்க அப்படிங்கும்போது உனக்கு உடம்புல தெம்பு இருந்தால் தான் அதை போய் தொட முடியும். அதை விட்டுட்டு நீ வந்துட்டு ஏறும்போது ஃப்ரீயாக ஏறிக்கிட்டு இருக்கும்போது உனக்கு போய் ஏறி எடுத்துடலாம். ஒரு பேக்கோ ஒரு வாட்டர் can எடுத்துகிட்டு போகும்போது எடுத்துடலாம். அதை விட்டுட்டு ஒரு ஐம்பது கிலோ மூட்டை தூக்கிட்டு போய் மேலே போய் ஏறான்னா எடுக்க முடியுமா? அதுமாரி கடன் சுமைகளை சுமந்துட்டு நீ ஏறும்போது உன் வாழ்க்கை சறுக்கிக்கிட்டே தான் இருக்கும். நீ உன்னோட அச்சீவ்மெண்ட்டை வந்து தொட முடியாது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு அஞ்சு லட்சம், ரெண்டரை லட்சம், மூ மூணு லட்சம், நாலு லட்சங்கிறாங்களா, இங்கே வந்து அந்த காசு அடைக்கிறது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரிஸ்க்கு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ரிஸ்க் எடுக்கிறீங்களா? நம்ம என்ன தான் வருது, நம்ம மண்ணில் அந்த இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணி பார்ப்போம். நம்ம ஊரில் பண்ணால் தான் நமக்கு வந்து ஐயோ நம்மளை அவன் அதை சொல்லிடுவானா இவன் அதை சொல்லிடுவான்னு சொல்லிட்டு நம்ம வெளியூர் பக்கம் எந்த ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவன் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐயங்காஸ் பேக்கரிங்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் திருநெல்வேலிக்கார ச சைடில் இருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் சைடு ஃபுல்லாக எல்லாம் இப்போ அந்த சேலம் டு விருதாச்சலம் ரோடு ஃபுல்லாக வந்து அவங்க தான் வந்து அந்த பிரான்ச்சு திருநெல்வேலிக்காரவங்க தான் வந்து வச்சுருக்காங்க. அவங்க ஏரியாவில் கிடையாது, இங்கே வந்து விற்கிறாங்க. அப்போ வந்து பிஸ்னஸ் பயங்கர க்ரோ. ஸோ அதேமாரி வந்து ஒரு இங்கே வெளிநாடு வந்து கண்ணுக்கு தெரியாத கிடக்கிறது. நீங்கள் வந்து ஒரு மதுரையில் இருந்தால் திருச்சிக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள், திருச்சியில் இருந்தால் சேலம் வந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள், சேலம் இருந்தால் போய் விழுப்புரத்தில் இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள். அப்படிங்கும்போது உங்களுக்கு இடமாற்றங்கள் இருக்கும்போது உங்களுக்கு வந்து அறிமுக ஆள் இல்லாங்கும்போது உங்கள் பிஸ்னஸும் பெட்டராக இருக்கும். இல்லை உங்கள் ஊரே எனக்கு சமாளிக்க முடியும்னா உங்கள் ஊரில் பிஸ்னஸ் பண்ணி பாருங்கள். இல்லை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கண்ணுக்கு தெரியாத இடத்த வந்து உங்கள் ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிகிட்டு இருக்கிறது, அங்கே நீங்கள் உழைச்சி நீங்கள் முன்னேறத்தை பார்க்கலாம். அதை விட்டுட்டு எனக்கு எப்படியோ வெளிநாட்டுக்கு போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளிநாடு வரும்போது சோறு தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு ஒருத்தன் ஒரு சிலவெல்லாம் வந்து ஊரில் நல்லா மத மத மதம் நல்லா மத மதன்னு இருப்பான். ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ எழுபது கிலோ எண்பது கிலோ இருப்பான். இங்கே வந்து பார்த்தா அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக இருப்பான். இதே நல்ல வேலை கிடச்சவன் பார்த்தா அங்கே வந்து இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ நாற்பது கிலோ அப்படி இருக்க வந்து இங்கே வந்து ஆப்போசிட்டாக இருப்பான். ஸோ அதனால் வந்துட்டு அதேமாரி சொல்கிறேங்க, ஃபைனலாக சொல்கிறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் வேலை செய்கிற நண்பர்கள் வந்து பெரிய சம்பளமாக இருந்தாலும் சரி தான், சிறிய சம்பளமாக இருந்தாலும் சரி தான், உங்களோட ஹெல்த்தை பார்த்துங்க. உங்கள் உடல்நிலை நல்லா இருந்தால் மட்டுமே வந்து உங்கள் லைஃப் லாங்கு உங்களால் போராட முடியும். இது வந்து வாழ்க்கை இதோட முடிஞ்சிறது கிடையாது. ஐயோ எனக்கு அதாகி போச்சு, எனக்கு இதாகி போச்சு, காசு பத்தல, பசி கிடக்கிறேன், பட்டினி கிடக்கிறேன்னு சொல்லி ஹெல்த்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தான் இந்த தோல்வியிலேருந்து அடுத்த வெற்றிக்காக ஓட முடியும். அதை விட்டுட்டு சாப்பிடாம கொள்ளாமல் நான் ஃபீலிங்கில் இருக்கிறேன், நான் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு வச்சுக்கிட்டு உங்களோட உடம்பு கேடான எந்த ஒரு பொருளை நீங்கள் சாப்பிட்டாலும் வச்சாலும் உங்களுக்கு தான் கேடு. ஒரு பேனா வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த டைம் யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதேமாரி உங்களுக்கு உடம்புல வந்து நோய் வந்துருச்சு போயிடுச்சு அப்படின்னா உங்களால் உங்கள் கையில் வருமானம் இருக்கிறது தான் எல்லா இடத்தையும் மரியாதை. அந்த காலம் மாரிலாம் கிடையாது.
இன்றைய காலகட்டங்கள்லாம் நம்ம வந்து நல்லா ஓடுனா மட்டும்தான் வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லை உட்காந்துட்டோம் அப்படின்னா சுமையாக ஆயிடுவோம். ஸோ அதனால் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹெல்த்து நல்லா பார்த்துக்குங்க. எந்த பெரிய சம்பளம் சிறிய சம்பளம் அப்படிலாம் கிடையாது. இந்த வருஷம் இல்லைனா அடுத்த வருஷம் சம்பாரிச்சிக்கலாம். உடம்ப பாரு, இங்கே நல்லா சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், இல்லை சம்பளம் கம்மியாக தான் வருது, இதை நம்ம சாப்பிட்டு கீப்பிட்டு இது பண்ணிட்டு தான் வீட்டுக்கு என்ன அனுப்புது போகிற, நீ வயிற்று கட்டி வாயை கட்டி அனுப்புனா நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் படுக்கும்போது நீ அனாதையாக தான் கிடப்ப. ஸோ அதெல்லாம் புரிஞ்சு வந்து வாழ்க்கையை வந்து கரெக்டாக வாழ பார்த்துங்க. அதேமாதிரி வெளிநாட்டுக்கு வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் வாங்க. எந்த நாட்டுக்காக இருந்தாலும் சரி தான். நீங்கள் வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து ஈஸியாக இல்லை. ரோட்டில் வந்து நம்ம நார்த் இந்தியா பிரதர்ஸ் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறாங்களோ, இந்த ரோட்ஸை ரோட் கான்ட்ராக்டு, பில்டிங் கான்ட்ராக்டு அங்கெல்லாம் எப்படி வந்து கஷ்டப்பட்டு டென்ட்டுக்குலாம் போட்டு வேலை பார்க்குறாங்களோ அதேமாதிரி தான் இங்கேயும் வெளிநாடுகளில் வேலை. என்ன இங்கே வந்து ஹாஸ்டல்னு போய் விட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி வேலை எல்லா நாட்டிலையும் வேலைன்னா கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் வந்துட்டு அங்கே போனால் கண்ணுக்கு தெரியாம இக்கரைக்கு அக்கறை பச்சை நினச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு நீங்கள் வந்து காசை வந்து ஃப்ரீயாக வரீங்களா வந்து பாருங்கள். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல. நீங்கள் கடனை கடனை வாங்கிட்டு ஊட்ட காட்டை அடகு வச்சுட்டு நகை கிகைலாம் அடகு வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏமாற்றம் தான் மிஞ்சும். முடிஞ்ச அளவுக்கு நல்ல வேலையாக இருந்தால் வாங்க, இல்லை தான் வராதிங்க. வந்து இங்கே அழுதுகிட்டு புலம்பிகிட்டு கிடந்தாலும் எதுவுமே நடக்காது, எந்த ஒரு மாற்றமும் பண்ண முடியாது. நம்ம ஊர் கிடையாது, வெளிநாடு. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.